Friends, siragadikka aasai என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். மீனா ரோஹிணி கிட்ட ரொம்ப கோபமாக பேசுகிறாங்க. இப்போ நீ தான் கிறிஸோட அம்மாவோட ஆவி உன் உடம்புல புகுந்து விட்டதா சொல்லி இப்போ மனோஜ் கிட்ட இந்த மாதிரிலாம் வேலை வாங்குறியா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்குற ரோஹிணி ரொம்பவுமே அதிர்ந்து போன மாதிரி, இது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்கும்போது, ஒன்று கூட சேர்ந்துருக்கேன்ல, அதனால் நீ பண்ணுற அந்த திருட்டு வேலைலாம் எனக்கும் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, நான் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பேசி அவங்களுக்குள்ளார வந்து பாசம் வர மாதிரி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, இது வந்து பயத்தில் வர்றது பாசத்தில் வரல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்போ நீ சீக்கிரமாக உண்மையை சொல்லு, இப்போ மாமாக்கே எல்லாத்துக்கும் சந்தேகம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இந்த வாரம் ஃபுல்லுமே நடந்துச்சு. இல்லை சம்மந்தம் சம்மந்தம் இல்லாத கதைலாம் நிறையா நடந்துச்சு. நீங்களே பார்த்து ஒரு முடிவுக்கு வாங்க. நான்லாம் ரொம்ப குழம்பி போயிருக்கேன் இந்த கதையை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒரு கொஞ்சமாக ஒரு டோஸ் கொடுத்தா தான் எதுவுமே நல்லாயிருக்கும். இது ஊருப்பட்ட கதை இருக்குங்கிறனால ஒன்றுமே கெஸ் பண்ண முடியல. ஆனால் இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமாக கூட்டு குடும்பத்தில் நடக்கிற விஷயத்த ரொம்ப யதார்த்தமாகவும் முத்து மீனாவுடைய சூப்பரான ஒரு நடிப்பில் நம்ம டேரக்டர் இன்ட்ரெஸ்டிங்காக கதையை கொண்டு போயிட்டு இருக்காரு. இப்போ கதைக்கு வருவோம். கதைக்கு வந்ததுக்கப்புறம் மீனா சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ ரோகிணியோட ஃப்ரெண்டே வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா, சீக்கிரமாக நீ உண்மையை சொல்லு, மாட்டிக்க போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, என்ன என்ன இதில் நடக்குதோ நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி சொல்லிடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ மனோஜை பார்த்தா அங்கே, அதாவது இப்போ மனோஜோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க விஜய், அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த பார்வதி வீட்டுக்கு வர சொல்லிடுறாங்க. அங்கே சிந்தாமணி இருக்காங்க. ஏன் நீ இந்த மாதிரி வந்து டேடின்னு கூப்பிட சொன்ன, எதுக்கு நீ வந்து பாசமாக இருக்க அந்த பையன்ட்ட அப்படின்லாம் கேட்கும்போது, இப்போ ஏற்கனவே வந்து ரோகிணி வந்து அந்த அதாவது அவங்க கல்யாணிங்கிற மாதிரி ஒரு பேய் ஆவி வந்து மிரட்டி வச்சுருக்காங்கல்ல, நீ ஏதாவது தப்பு பண்ணேன்னா நான் உங்களை எல்லாத்தையும் விட்டுருவோம், உங்கள் அம்மாவை காலி பண்ணிடுவேன்னு சொன்னதுனால, அம்மா உங்கள் நல்லதுக்கு தாம்மா சொல்கிறேன் அப்படிங்கிறதே திருப்பி திருப்பி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அப்பயுமே பார்த்தோம்னா விஜயாவுக்கு பெரிய குழப்பமாக தான் இருக்குது. அப்போ அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா சம்மந்தம் இல்லாத இன்னொரு காமெடி கதை ஓடிக்கிட்டு இருக்குல்ல, பார்வதி கிட்ட சிவன் பேசிக்கிட்டு இருக்கார்ல, இவங்க ரெண்டு பேரும் ஊட்டிக்கு கிளம்புறாங்க அப்படிங்கிற விஷயத்தை கேட்டதுமே அப்போ விஜயாவுக்கு சரியான கோவம் வந்தது. பார்வதி கிட்ட தனியாக வந்து கூப்பிட்டு சண்டை போட்டு அதுக்கப்புறம் சிந்தாமணி கிட்ட சொல்லிடுறாங்க. இப்போ புது கதையை உள்ளே கொண்டு வந்துடுறாங்க. என்ன கதைன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, பார்வதியோட பையனோட ஃபோன் நம்பர் உங்கள்கிட்ட இருக்குல்ல, நீங்கள் அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி பேசுங்க, உங்கள் அம்மா இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு, அதனால் இந்த பிரச்சனைலாம் நின்றுன்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக இன்னொரு கேரக்டர் உள்ளே கொண்டு வர போகிறாங்களாட்டிருக்கு. அதோட பார்த்தோம் அப்படின்னாக்கா விஜயா ஆ அந்த மாதிரி செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இப்போ வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அந்த கிறிஸ் வந்து அவங்க ஸ்கூலோட அந்த ரிப்போர்ட் கார்டு இருக்குல்ல, அதை வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா மனோஜ்கிட்ட கொடுத்து சைன் பண்ண சொல்கிறாங்க, டேடின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தோம்னா முடியாதுன்னு சொல்லிடுறாரு. விஜயா ரொம்ப கோவப்பட்டு நிறையா பேசுகிறாங்க. உடனே பார்த்தோம்னா மனோஜ் எந்திரிச்சு ரூம்குள்ளார போயிடுறாரு. அங்கே பார்த்தோம் அப்படின்னா ரோஹிணி வந்து கல்யாணி அப்படிங்கிற மாதிரி பேய் மாதிரி மாறி இந்த மாதிரி மிரட்டினதுனால மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா மனோஜ் வந்து அந்த ரிப்போர்ட் கார்டை வாங்கி சைன் பண்ணிட்டு போயிடுறாரு. நடக்கிற எல்லா கூத்து எல்லா பிரச்சனையும் மீனா பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ரோஹிணி அப்பப்போ மாறி மாறி இது பண்ணுறாங்க. ரொம்ப பெரிய ஓவர் ஆக்டிங்காக தான் இருக்குது, பார்க்குறதுக்கு இரிட்டேட்டாக தான் இருக்குது, ஒன்றும் பெரிய நல்லாலாம் இருக்குன்னுலாம் சொல்ல முடியல. அது என்னோட பர்சனல் ஒப்பீனியன் தான். அதுக்கப்புறம் மனோஜ் வந்து அந்த பக்கத்து வெளியில் போயிடுறாங்க. ரோஹிணி இந்த பக்கத்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்து ஒரு பக்கத்து விஜயா ஒரு பக்கத்து குழப்பத்தில் இருக்காங்க. அண்ணாமலை ரொம்பவுமே குழப்பத்தில் இருக்கார், என்ன நடந்துகிட்டு இருக்கு வீட்டுக்குள்ளார அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் பார்க்குற முத்துக்கு சரியான ஒரு சந்தேகம் வந்துடுது. இப்போ ரொம்ப பெரிய ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. மீனா தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால மீனா வந்து ம முத்து வந்து குழம்பாமல் இருக்கிறதுனால அப்படி இப்படின்னு பேசி சமாதானப்படுத்திட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதெல்லாம் யோசிக்காதீங்கன்னு. ஆனால் முத்து வந்து பெரிய யோசனையில் தான் இருக்கார்.
அடுத்த வாரம் அப்படிங்கிற கதையில் பார்த்தோம் அப்படின்னா எங்கப்பா பழைய ஆளுங்களெல்லாம் ஒன்றும் காணோம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு யோசிக்கும் போது கரெக்டாக பார்த்தா கிறிஸை கடத்தி வச்சுக்கிட்டு அந்த பிஏ வசீகரன் ஒருத்தர் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து ம ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணி ரெண்டு லட்ச ரூபா பணம் கேட்குறாங்க. உடனே வழக்கம் போல் பார்த்தோம்னா கல்யாணி பேய் தான். அடுத்து பார்த்தோம்னா மனோஜ் கிட்ட அவரோட நம்பர் கொடுத்து ரெண்டு லட்ச ரூபா பணம் கேட்குறாங்க, மிரட்டுறாங்க. நான் எதுக்கு பணம் கொடுக்கணும்னு சொல்லும்போது இங்கே கல்யாணி பேய் வந்து மிரட்ட போகிறாங்க. அதனால் பார்த்தோம்னா மனோஜ் ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கிடையில் அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்காக யார் என்னங்கிற விஷயத்தில் இறங்கி பார்த்தோம்னா முத்துவும் அதே நேரத்தில் மனோஜும் அந்த விஷயத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஒருவேளை இவங்களுக்கு ஏதாவது உண்மை தெரியறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வீட்டில் இருக்கவங்கெல்லாம் பதட்டமாக தான் பேசுகிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது, அடுத்த வாரத்துக்கான கதை என்ன நடக்குதுங்கன்னு இடையில டைம் கிடைச்சா பேசுவோம். அப்படி இல்லாட்டி அடுத்த வாரம் லாஸ்ட்டில் தான் பேச முடியும். அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் குழப்பமான ஸ்டோரி தான். அதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப போரிங்காக இருக்க மாதிரி தான் தோணுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அடுத்து வர கதையை பற்றி சுவாரஸ்யமாக பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.